அணுவையும் வந்து கூட்டிக் கொண்டு போகிறேன். இப்போ வந்து டாக்டரை கண்டா
என்ன நான் தான் டாக்டரோட கதைக்கிறேன். ஐயோ அண்டைக்கு என்ன பெம்பலண்டா அஞ்சாலி அஞ்சாலி
நடுங்க மாற்றலாமா? கடப்பா நல்ல பொடி.
இப்படி அடிக்க சொல்ல அடிச்சுட்டு போ.
முதல்ல காது குத்தணும். காது குத்த குத்த இப்படி கையால் பொத்தி கொண்டு விளையாடினது.
தெரியும்
ஆனால் இந்த விளையாட்டு போட்டிக்காண்டி மூணு நாள் லீவ் விட்டு விடாத.
அணு வந்து ஓயல் படிப்பே எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டேன் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
கண்ட காட்டாம பிள்ளைக்கு போ என்ன பற்றி புகழ்றா விருப்பம் தங்கத்துக்கு.
இல்லை, உண்மையை சொல்ல தர வேணுமே.
நான் எப்பயோ சொல்லிட்டேன் தம்பி, இந்த வீடியோலயே சொல்லிட்டேன். இந்த படி நடக்குதுக்குள்ள என்னப்பா மறந்து மறந்து தான் விளையாடுவேன்.
வே- அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் நானும்
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஆனால் காணொலியானது இங்கே எடுக்க போகிறதில்ல, திடீரென்று சொல்லி ஒரு வெளியூர் பயணம் வந்து போகிறோம்.
காட்டுக்க
ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு செவ்வாய்க்கிழமை ஒரு முக்கியமான தேவைக்காக தான் செவ்வாய்க்கிழமை என்று சொன்னாலே நான் போகிறேன். ஸோ செவ்வாய்க்கிழமை என்றோடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி. அதாவது வந்து கொடிகாமத்தில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்கிட்ட போகிறோம். ஸோ எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவங்க வந்து எங்கள்கிட்ட மருந்து வேண்டி அனுப்ப சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த காதை காய்ச்சான எல்லாம் போலேங்க.
இந்த வேலை போயிடும்.
ஐயோ, இந்த நேரம் வரக்கூடாது.
ஏ
ஓகே, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் மருந்து எடுத்து கொடுத்துருந்த நாங்கள் மருந்து வந்து ரொம்பவுமே வந்து வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி மருந்து முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டு அவசரமாக வேண்டி அனுப்புங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு மாதத்துக்கு தேவையான மருந்தை வந்து வேண்டி அனுப்பிட்டான். ஸோ முதல் முறையாக வந்து அஞ்சு மாதத்துக்கு தேவையான மருந்தை ஒரே குடும்பத்துக்கு வேண்டி அனுப்புகிறேன். அதே மாதிரிக்கு இன்னும் ஒரு அண்ணா வந்து மூன்று மாதத்துக்குரிய மருந்தை வந்து வேண்டி அனுப்ப சொல்லியிருந்தார். ஸோ அதற்காக தான் வெளிக்கிட்டு நிற்கிறேன். உண்மைக்கும் வந்து நேசரி டைமில் மருந்துகள் வேண்டி அனுப்புறதெல்லாம் சரியான கஷ்டம் வேறு. ஸோ மகளை கொண்டு நேசரி கூடணும், பிறகு பதினொன்றரை போய் ஏற்றணும் அப்படின்றதுல இன்றைக்கு வந்து சமையலும் இல்லை.
உண்மைதான்.
அப்போ அணுவையும் வந்து கூட்டிக் கொண்டு போகிறேன். இப்போ வந்து டாக்டரை கண்டா
என்ன நான் தான் டாக்டரோட கதைக்கிறேன். ஐயோ அண்டைக்கு என்ன பெம்பலண்டா கொழும்புல இருந்து ஒரு கோல் வருது.
நடுங்கு.
அப்போ எனக்கு யாரோ இந்த மருந்தை பற்றி சொல்லிக்கு நம்மளோட எடுத்து.
ம்
அப்போ வசந்தாங்க ஜெகலோ யாருன்னு கேட்க, ஓ டாக்டர் அனுப்பிக்கிறாவோ எனக்கு சிரிப்பாக்கலாம போயிட்டு.
ஓ, எனக்கு சிரிப்பு டாக்டர் அணுண்டோன்னு அணுக்கு அம்மா சிரிப்போ.
அதுதான் அந்த மருந்து எடுத்து கொடுத்தது என்ன டாக்டர் ஆக்கிட்டோம்.
அது யாரோ சொல்லியிருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொல்லியிருக்கணும் அணுவோட தொடர்பு கொள்ள சொல்லி.
ம் அதை சொல்லி நம்ம
அப்போ அவங்க நினைச்சாங்க அணு வந்து டாக்டர்ன்னு சொல்லி.
டாக்டர் போலடா கண்ணு காட்டாம
ஆனால் அணு வந்து ஓயல் படிப்பே எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டேன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
பிள்ளைக்கு போ என்ன பற்றி புகழ்றா விருப்பம் தங்கத்துக்கு.
இல்லை, உண்மையை சொல்ல
நான் எப்பயோ சொல்லிட்டேன் தம்பி, இந்த வீடியோலயே சொல்லிட்டேன் இந்த படிப்புன்ற திறமையை.
அதெல்லாம் நான் சொல்கிறேன், இல்லாட்டி சொல்ல மாட்டேன்.
நான் கவலையே பட மாட்டேன் யார் சொன்னாலும்.
ஆ அப்போ இந்த கவலையை மறக்கிறதுக்கு ஒரு பாட்டுன்னு பாடுங்க.
உண்மையை சொல்கிறேன் இருக்கேன்.
நாங்கள் போவோம் வாங்க, உமா நேராக கிடக்கு எனக்கு வாங்க போவோம்.
சும்மா பெம்ப பொக்குண்டு தூக்கு தள்ளாம் கொமர குத்தி தான் கொமர குத்து.
பொக்குண்டு வழியில் நிற்கிறார். பொக்குண்டு எங்களை பார்க்குறது
இப்போ ஆச்சா போ போய்
வந்து. அது எனக்கு செருப்பு தான் அளவில் நான் வந்துட்டு இப்போ செருப்பு எடுத்தாங்க பிறந்த ஆளை கொண்டும் பண்ணி தருது நீங்கள்.
நெஞ்சங்கள் இருக்கு, நெஞ்சோடு இருக்கு. அதான் தங்கம் தங்கம் இதை
கொட்டு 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 கீழே கொட்டு.
இங்கே
நாலு பேரா தங்கம் மிளகும் மல்லியும்.
எவ்வளவு
ஆ மிளகும் மல்லியும் சாருவாக்காக சூப் வைக்க போறா. அவ அடிக்கடி சூப் வச்சு கொடுக்குருவா.
மாட்டெலும்பு சூப்.
அது ஒன்றுக்கு மட்டும் சூப் வச்சு கொடுக்குருவாங்க.
சின்ன பர்ஸ் எடுக்கீங்க.
ஏன் வாய் இருக்கு?
பூமில விளையாடு.
அவி
அவை போம்பா.
எல்லாரும் எல்லாரும் பாருங்க, வசந்தனா பர்ஸாக அந்த அதெல்லாம் வைக்கிற வேற.
எந்த வடிவுக்கு வசந்து காண
ம்
எல்லாரும் என்னது என்ன அஜி நானும் வசந்தம் நான் வடிவும்.
காய்ச்சி ஆ ஆச்சு பாவம் காய்ச்சி
ஆ சொல்ல அப்போ இல்லை கொஞ்சம் ஒரு ஆளை சொல்லுவாங்க.
ரெண்டு பேர்.
இல்லையே அந்த உனக்கு கேட்கல வேணும்.
ஓ ராவன் தம்பிக்கு சொன்னான் அந்த பேரை போதா சொன்னேன். அஜித் பாத்தியா அப்போ இப்போ சொல்லு யாருன்னு இப்போ சொல்லுவான் பாருங்க.
பாவம்
வசந்தனா
இங்கே வாடா அஜய், கடவுள் இங்கே இங்கே
அஜித் ஓடுறா எந்த போக்குண்டு
வாடா ஆச்சு அம்மா இங்கே
அஞ்சாலி அஞ்சாலி தம்பி.
அடப்பா நல்ல பொடி தூண்டு சுருட்ட ஒன்றும் இல்லை.
நல்ல புள்ள உண்மை. ஓ
என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் கண்ணாடி பொருட்களை கண்டா.
நல்ல புள்ள உண்மையாவே. இல்லடா இல்லடா இல்லையடா.
ஆனால் உண்மையில அது ஒரு விஷயம் பாராட்டணும் என்ன, அழுது அழுது அஞ்சு போட்டு விளையாட்டும் செய்கிறது கவலையா போட்டு.
உண்மைதான் எனக்கு பார்த்து அந்த கவலையா இருந்தது. அது அழ அது இப்படி அடிக்க சொல்ல அடிச்சுட்டு போ.
அது என்ன காது குத்தணும், காது குத்த குத்த இப்படி கையால் பொத்தி கொண்டு விளையாடினது.
ஆ தெரியும்.
ஆனால் இந்த விளையாட்டு போட்டிக்காண்டி மூணு நாள் லீவ் கொடுத்துக்கூடாது ஆக்களுக்கு.
நல்லது அதாங்க நல்லது.
அதோட காய்ச்சலும் இல்லை.
அதுதான் குட்டி மேய கிடக்கிறக்கண்டாக்க.
குட்டி மாதிரினா குட்டி தான், அதுதான் சின்ன பிள்ளை. அதுக்குள்ள மூணு நாலு ம்
ஆனால் ஓடி ஓடி செய்தது பார்த்தேன் நான்.
இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். என்ன சார்,
வந்துட்டோம்.
எந்த இடம்?
ஸோ அதாவது வந்து அந்த கிளினிக்குடைய பேர் வந்து எனக்கும் உண்மைக்குமே வந்து வாய்க்கு ஒரு நாளும் நுழையில.
எல்லாரும் கேட்குற வினமேனா
அப்போ கட்டாயம் இன்றைக்கு அந்த பேர் ஒருக்கா சொல்லணுமே. என்ன அதாவது வந்து பாருங்கள், பிஓசி பேங்க் இருக்குது. பிஓசி பேங்க்குக்கு பக்கத்தில் வந்து
எங்கே இருக்கு பேங்க்? ஓ,
அங்கே பிஓசி பேங்க் பிஓசி பேங்க்கு பக்கத்தில் வந்து ஒரு வெல்டிங் கடை ஒன்று இருக்குது. வெல்டிங் கடைக்கு பக்கத்து கடை Sun homeopathy medical clinic என்று சொல்லி இருக்குது.
medical சென்டர்.
ஸோ டாக்டர் இன்னமும் வரையில. ஸோ அவர் வந்து பதினொன்றரை பிறகு தான் வாரவர்.
இப்போ நாங்கள் வேலைக்கு வந்துட்டோமோ?
அப்போ நான் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் டாக்டர் வரும் வரைக்கும்.
ஆ
அப்போ ஏஞ்சல்
வெயிட் பண்ணுவோம் என்ன?
ஓ, நான் வெயிட் பண்ணுவோம்.
ஏஞ்சம்மாவை இல்லை டைம் இருக்குது.
அவர் வந்தால் தெரியும், கார் நிற்கும்.
ஓ வந்தால் டைம் இருக்கும். ஏஞ்சம்மா இன்றைக்கு வேறு யாரையும் தானே ஏற்ற விடணுமோ?
அப்படியே ருசானிட்ட சொல்லுவோமா?
சரி, இருப்பேன் சிலவோட வேலைக்கு வரையணும் தானே என்ன?
ஓ,
சரி ஓகே, நான் போய் பார்த்துட்டு வரேன். இருக்குமா?
அப்படி பார்த்து கொண்டு வாங்க. இங்கே பாருங்க, அதில் வந்து ஃபோன் நம்பரும் இருக்குது. தேவையான கால் பண்ணணுன்னா கால் பண்ணலாம். இந்தா
நாண்டின சும்மா பாருங்க.
எப்படி சூம் இதுதான் இந்த அதாவது இதுகளுக்கு வெட்டுது போல நம்பரை. சரி,
ஓகே, மருந்து வந்து எடுக்க வந்த நாங்கள், ஆனால் மருந்து எடுக்க முடியாமல் போயிட்டு. ஸோ இப்போ வந்து எவ்வளோ நேரமாக டாக்டருக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
டாக்டர் இன்னமுமே வந்து வரையில. அப்போ எஞ்சமாவையும் வந்து வேறு ஒரு ஆளை ஏற்றுறக்கு அரேஞ்ச் பண்ணி போட்டு நிற்கிறோம். ஆனால் டாக்டர் வருவார் வருவார்னு சொல்லி இப்போ கன நேரமாக இந்த இடத்துலேயே நிற்கிறோம். டாக்டர் வரையில. அப்போ உள்ளே போய் கேட்கவும் சொன்னார். டாக்டர் சில வேளை இன்றைக்கு வர்றாரோ தெரியல, தான் கால் பண்ணவும் ஆன்சர் பண்ணலை என்று சொல்லி கொண்டிருந்தார். அப்போ நானும் பார்த்தேன், சரி இவ்வளோ நேரம் நின்னுட்டோம், இன்னும் கொஞ்ச நேரம் நிற்பேன் நிற்போம்னு சொல்லி பார்த்து பார்த்து இப்போ வந்து ஒரு மணி ஆயிட்டுது.
தம்பி நித்திர போயிட்டு.
தம்பியும் வந்து நித்திரையாக போட்டுது. அப்போ இனியும் வந்து டாக்டர் வருவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அதால் வந்து நான் இப்போ வீட்டை போப்போன் அந்த அண்ணாட்ட சொல்லிட்டு வந்தேன் நான். ஸோ டாக்டர் வந்தால் எனக்கு கால் பண்ணுங்க வாரேன்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் இப்போ வேஸ்ட்டாக வந்துட்டு போகிறோமே. இனி திரும்ப ஒரு முப்பத்தாறு கிலோமீட்டர் வரணும்
ம், அதான் டாக்டர் வந்தால் கோல் அடிக்க சொல்லிக்கலாம்.
என்ன? டாக்டர் வந்தால் கோல் அடிப்பார் கட்டாயம். அவர் டாக்டர் வந்தால் கோல் அடிப்பார்.
ஆ,
என்ன பிரச்சனை சொன்னால் அவர் கோல் அடிக்கவும் டாக்டர் ஆன்சர் பண்ணுறார் இல்லையா? ஸோ ஏதாவது வந்து முக்கியமான விஷயம் அலுவலாக நிற்கிறாரோ அப்படியோ தெரியலையா.
சில வேலை என்ன?
அப்போ நீங்கள் போங்கோ, நான் வந்து கால் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார்.
ஆ,
அப்போ என்ன செய்கிறது? உண்மைக்குமே வந்து இந்த மருந்தெடுக்க தந்த அண்ணா வந்து போன கிழமை போன செவ்வாய்க்கிழமை வேண்டி அனுப்பணும்னு சொல்லி ஒரு அண்ணன் தந்திருந்தவர். போன செவ்வாயும் வேண்ட முடியாத நிலைமையாக போயிட்டுது. இப்போ மறுபடியும் இந்த கிழமையாவது வேண்டி அனுப்புவோம்னு சொல்லி வந்தால் இந்த கிழமையும் இப்படியா போயிட்டு. ஆனால் என்ன இருந்தாலும் இன்றைக்கு டாக்டர்கிட்ட வீடு தேடி போயாவது மருந்து வேண்டணுமே. என்ன கிளிநொச்சியாக இருந்தால் என்ன என்ன நம்பி இவ்வளோ இவ்வளோ காசு தந்திருக்கிறோம், மருந்து வேண்டி அனுப்ப சொல்லி அவையில் வந்து வெயிட் பண்ண வைக்கக்கூடாது.
கிளிநொச்சி ஆமண. அது சரி, அது வந்து ஒரு நோயாளியாக இருக்கேன்.
ஸோ
ஏன்னா அவர் மருந்து முடிஞ்சுதாமா?
ம் மருந்து இல்லை, அவர் வந்து இப்போ தான் மருந்து பாவிக்க ஒழிக்கிறார். அது இன்னும் ஒரு அங்களுக்கு தான் அந்த அஞ்சு மாதத்துக்கு தேவையான மருந்து.
ஆல்ரெடியா
அவர்கிட்ட மருந்து வந்து கணவனும் மனைவியும் சேர்ந்து பாவிக்கணும்.
குடி
அப்போ அதை முடிஞ்சு தான் கட்டாயம் வேண்டி இந்த செவ்வாய்க்கிழமை அனுப்பணும்னு சொல்லியிருந்தவர். ஸோ அவருக்கு வந்து டாக்டர்கிட்ட கதைக்கணுமென்று தேவையில்லை, மருந்தை மட்டும் வேண்டி அனுப்பலாம்.
மருந்து. இப்போ நாங்கள் இப்போ இது நிற்கிறாரு அந்த டாக்டர் புதுசாக எடுக்கிறவர்கிட்ட
ஓ, புதுசாக எடுக்கிறவருக்காக ஒரு கதைப்போம்னு சொல்லி போட்டு நிற்கிறேன். அவரை காணையில். மற்றது வந்து டாக்டர் தான் மருந்தும் கொண்டு வரணும்.
டாக்டர் மருந்து கொ ஆடையா அப்படியா
ஓ, அந்த டயபெட்டிக் மருந்து வந்து இங்கே இருந்தது முடிஞ்சு தான். அப்போ டாக்டர் தான் இன்றைக்கு புதுசாக மருந்து கொண்டு வருவாராம்.
கொண்டு வரணுமா?
அப்போ டாக்டருக்காக நான் மட்டும் இல்லை, அவர்கிட்ட கார் வந்தால் தெரியும் புரியும்பா.
அவர்கிட்ட கார் வரும் பெரும் கொண்டு அவர்கிட்ட தெரியும் எனக்கு. நீல கலர் நீல கலர் கடை பொட்டி எட்டி பார்க்குறதுன்னு தெரியல.
ஓ, ஆனால் உண்மைக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு மனுஷன் தெரியுமோ, நல்ல ஒரு பண்பான கதை பேச்சு, யார் வந்தாலும் நல்ல ஒரு மரியாதை கொடுத்து மினக்கட்டு.
ம் இது அங்கே போய் வந்து கொண்டிருக்கிற மக்களான டாக்டரை காணல, டாக்டரை காணல,
ஓ, டாக்டருக்காக நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
நிறைய பேர் நிற்கணும்.
சரி, ஓகே, அப்போ என்ன செய்கிறது, நானும் வந்து வெளிக்கிட போன். டாக்டர் வந்து கால் பண்ணால் கட்டாயம் வந்து அந்த மருந்தை வேண்டுவோம். இப்போ வந்து சரியாக பசிக்குது, நான் பசிக்குது, பசிச்சா வீட்டை சாப்பிட்டு வந்து தானே.
பசிக்குது. வீட்டை இன்றைக்கு என்ன சாப்பாடு?
சமைக்கிறேன்னு சொல்லு.
ஆ, எள்ளுப்பா
இன்றைக்கு என்ன சாப்பாடு? காலமே எள்ளு பாவும் டீயும்.
டீயும் ம் பாலும்.
ம் எள்ளு பாவும் பாலும். ம்
சரி, ஓகே, அப்போ நாங்கள் எதுவும் கடையில் முதல்ல எதுவும் சாப்பிட்டு போட்டு மறுபடியும் ஒருக்கா வந்து பார்த்துட்டு போவோம் என்ன.
அப்போ இன்னும் நல்ல மழை கடும்போம்.
அப்போ கேமரா ஒன்றுல இருக்கட்டும்.
சரி வாங்க போவோம்.
என்ன வாங்கி தருவீங்க?
அப்போ ஆ என்ன வேண்டி தர, சும்மா அப்படி தான் சொல்லிட்டு போவோம், வேண்டி தர மாட்டோம்.
உப்பு பிஸ்கெட்டும் வாழைப்பழமும்.
வாங்க
வீடியோவில் காட்டணும் இல்லை, சாப்பிட தெரியலையே இல்லை.
வெங்கட்ட.
ஓ
ம் சரி, அப்போ நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்த கட்டமாக எங்கெங்கே போகிறோம், என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லி.
கண்டிப்பாக. ஓகே, இப்போ நாங்கள் திரும்ப வந்து ஏஞ்சம்மாவை ஏற்றி கொண்டு திரும்ப வந்து அங்கே போகிறோமே சார் மருந்து இருக்கிறாங்க.
ம்
ஏஞ்சம்மா எப்படி போட்டது இன்றைக்கு? அப்படி செல்லக்குட்டியை வந்து ஏற்றியாச்சு. இப்போ கொண்டு வந்து திருநாள் ஒழும்பிட்டார். அக்கா அக்கான்னு கொண்டு இருந்தவர். அப்போ அக்கா வந்து நேசரியால் கூட்டிக் கொண்டு இப்போ வந்து நாங்கள் திரும்ப மருந்து இருக்கிற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
ஏன் நீங்கள் வாரீர்கள் மருந்து நீங்களே வாரீர்கள் மருந்து?
ஆ நீங்கள் தூக்க மாட்டீங்களல்ல மருந்து, அப்போ அதுக்காகத்தான்
ஓய், அதுக்காக விடிய எவ்வளோ வேலை கிளம்பி சமைச்சு எல்லாம் வச்சு போட்டு வருது என்ன?
வச்சு. ஓ என்ன என்ன நல்ல ஒரு பொம்பளை புள்ள.
ஓமோ,
சரி பொம்பளை இது வீட்டு
பொம்பளை பிள்ளை.
ஆனால் இன்றைய பொழுது வந்து இப்படியே போக போகல என்ன மறந்தோடி.
பொறுப்பான இது.
மற்றது சரியில்லை, அவங்க வந்து மருந்து முடிஞ்சிட்டு வர சொன்னவங்க.
அதான் எனக்கு கவலையாக இருந்தது.
ஆனால் அனுப்பின எல்லாருக்குமே வந்து மருந்து நல்ல ஒரு ரிசல்ட்டாக கொடுத்துருக்கேன்.
முழு பேருக்கும் எவ்வளோ பேருக்கும்.
எனக்கும் அன்றைக்கு சொன்னால் மாட்டீங்கள், நான் மருந்து பாவிச்சு கேன நாள். அப்போ கிரவுண்டுக்கு விளையாடி கொண்டு நிற்கிறேன், கை காலெல்லாம் நடுங்கிச்சு. அப்போ நான் இருந்துட்டேன் விளையாடாமல். பிறகு வீட்டை வந்து சுகர் இருக்கா அப்படியே செக் பண்ணி பார்ப்போம். செக் பண்ணி பார்க்க தொண்ணூற்றி ஒன்பது. ஸோ அந்த சுகர் வந்து குறைஞ்சபடியாக தான் கை காலெல்லாம் நடுங்கிருக்கு.
ஓமா உடனே நீங்கள் உங்களை சொன்னவினா ரெண்டு கண்டோஸ் வச்சு கொண்டு திரியட்டுமா பொக்கெட்டுக்க டொஃபி எல்லாம் கண்டோஸோ என்னண்டா டக்குண்டு சுகர் குறைஞ்சாலும்
டொஃபி டொஃபி வச்சு இனிப்பா ஆக்களை ஸ்ட்ரோக் ஆக்கி போடுமா வேணா.
ஓ அப்போ அதுக்கா
அப்போ சிரிப்பை பார்த்தீங்களா, எனக்கு ஸ்ட்ரோக் ஆகுறது எனக்கு
அதுதான் அம்மா அச்சோ
சோக்காயிடுவேன் நான்.
சோக்காயிருங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிடுவேன் பார்த்தா.
ஆ இந்த ரோட்டை கால் இந்த
உங்களுக்கு ஜோக்காகலாம், அது அப்படியே ஷாக் ஆயிடுவேன்.
ரோட்டை பார்த்தீங்களா? நல்ல ஒரு கார்பெட் ரோட்டு அடிச்சிருக்கேன். நான் இதுக்கு
இது முந்தி நாங்கள் டியூஷன் படிக்க வரைக்க
எவ்வளோ கல்.
ம்
ம் ம்
கல்லண்டா போகணும்.
உங்களோட முகம் மாதிரி
அது நான் இங்கே அதுவும் டியூஷனுக்கு வருவோம்.
அதான். ம் ம்
நீங்கள் டியூஷன் எழுதுமா நீங்கள்.
நாடி டியூஷனுக்கு வர நெல்லிக்காய் இருக்கு.
உனக்கு இங்கே ஆயலா இங்கே ஒன்றும் இல்லை. அங்கே போனதான் மோளங்காய் என்றாலும் பாயலாம் புட்டுலைக்கு
இது முந்தி இருந்த ரோட்டான உண்ட முகம் மாதிரி சரியான பள்ளம்.
சரி, அது கொஞ்சம் படி ரோட்டு.
பள்ளம் தட்டி முளைஞ்சதுல.
ஆனால் இன்னொரு வளம் நிறைஞ்ச நாடு எங்கிற நாடு.
என்ன அழகான நாடு.
உண்மைக்கு வந்து அந்த
இந்த பாட்டு பாடணும்.
சொர்க்கமே என்றாலும்
ஆ அது நம்மூரை
ஸ்ரீலங்கா தாயே
இங்கே சம்மந்தம் இல்லாமல் வருது.
போலவே.
நன்றி.
நம் நம்ம நாட்டை பற்றி பாடக்க அப்படிதான் பாடணும்.
என்னன்னா என்ன பாட்டு?
ஸ்ரீலங்கா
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 தாயே
அதுதானங்க அந்த தேசிய
தாயே.
நமோ நமோ
பாடல்.
ஓ அது சரி, நான் இப்போ பண்ண இயற்கை
தாயே நல்வழி பொழிகின்றதே நலங்கயாவும்.
அங்கே தெரியாது.
லைட்டாக ஆளுக்கு பிரச்சனை இருக்கு.
என்னம்மா பிள்ளை பாட்டு பாடமில்ல அந்த பாடம் ஸ்ரீலங்கா தாயே நம் ஸ்ரீலங்கா தாயே, அது ரொம்ப சூப்பர் பாட்டு. அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கு நாடு. இந்த பிள்ளையும் பாடுது தாயே என்ன அப்படி. இப்போ நாங்கள் இப்போ போய் மருந்து எடுத்து கொண்டு வருவோம். என்ன சார்
ஓ சரி ஓகே. இப்போ நாங்கள் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. ஸோ அந்த அதில் ஒரு ஒரு மயில் பச்சை கலரில் வந்து மயில்
டாக்டர் நிற்கிறேன்.
கண்ணாடி திறக்கணும்.
கண்ணாடி தான் கொண்டு இந்த பாருங்க, அந்த பச்சை கலர் கார் தான் டாக்டருடைய கார்.
வா
ஸோ வந்துட்டேன். அப்போ நான் போய் பண்ணிட்டு வரலாமா நானும்?
ஓ கவனம் கடை கேட்க உறும்பு கடிச்சிரு.
ம் சரி, அப்போ நான் போயிட்டு வாரேன். மருந்து கும்பம்
மருந்து கும்பம்
உள்ளுக்குள்ளே வேறு ஆக்கள் நிற்கிறவனும் வெளிநாட்டிலேருந்து வந்து நிற்கிறோம்.
ஆராட்டம் நான் போய் சொல்லி கேட்டிருக்கணும்.
ஐயோ இப்போ கேட்டவே இல்லைங்க அணுவண்டெல்லாம் நான் சொன்னேன் காருக்கு இருக்கிறான்னு சொல்லி.
நல்லா சொல்லி அங்கே கொண்டைக்கு வழியில் நிற்கிறேன்.
அவள் இருக்கட்டும், அவள் என்ன
ஐயா
அவ இல்லை எங்கடா வீடியோ பார்த்தா வந்த வேலாம்.
ஆ
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னுக்கு எடுத்த வேலாம் இருந்து அப்போ நல்ல ரிசல்ட்டாக இருக்குது அந்தங்களுக்கு.
குத்தி போடுமா?
இப்போ எல்லாம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கா, மற்றது நிறைய வித்தியாசம் தெரியுதான்னு சொல்லி அப்புறம் மருந்து எடுக்க வந்து நிற்கிறோம். அதே மாதிரிக்கு தைரோஸ் அந்த அது என்ன வருது
தைரோஸ்
தைரோசன்.
தைரோஸ் என்ன
ஓ தைராய்டு.
தைரோஸ்
அதுக்கும் வந்து மருந்து எடுக்க வந்து நிற்கிறோம். ஸோ வீடியோ பார்த்தா வந்த வேலாம்.
சரி ஏன் பார்த்தீங்களா ஒரு வீடியோ போட்டால் இவ்வளோ நன்மைகள் உண்டு
ஓ இங்கே பாருங்க மருந்து உண்மைதான். ஸோ அப்போ அவ கேட்குறா இன்றைக்கு எந்த நாளைக்கு அனுப்ப போறீங்களா?
சொல்லியிருக்கலாம். துபாய் கண்டு
இந்த மருந்து கும்பம் அஞ்சு மாதத்துக்குரிய மருந்து, மூன்று
பாபா மூன்று மாதம்
என் அம்மா இவ்வளோ குடிக்கிற
மாதத்துக்குரிய மருந்து. ஆனால் ஓஹோ ஆனால் உண்மைக்கு நான் மருந்து பாவிக்கிறதே இல்லை. நான் நான் தான்
ரெண்டு நீங்கள் அது உங்களுக்கு நல்லா குறைஞ்சிரு தானே, இப்போதைக்கு தேவையில்லை.
குறைஞ்சிட்டு இந்தாங்க இதை வைங்க உள்ளுக.
என்னம்மா வாங்குங்க சொல்லக்கூடிய கையால
அப்பா கையத்தே இல்லாதான் சரி விளைக்கிடுவோம் ஐயா.
ஓ
ம்
அது சந்தோஷமா கவனிப்பெல்லாம் காணுமோ?
கடுஞ்ச அந்த கூடிட்டு.
அவ்வளோ சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கலையா?
ரைட்.
இது என்ன இது? இது என்ன இது? ஆ என்னண்டு என்ன இது கிடக்கு? இதுக்கு என்ன கிடக்கு? ஓ அது அம்மா அந்த சட்டை. ஓ இது என்ன கிடக்கு இதுக்குள்ள? என்னப்பா மருந்து மருந்து தான் விளையாடுவேன்.
வே
என்ன இது? இந்த பார்த்தீங்கன்னா ஐயா இதுக்கு தெரியும் உங்களுக்கு நிறைய சுகர் மருந்துகள் எல்லாம் இருக்குது. ஏன் புறும் புறும்பா தண்ணியா தண்ணி மருந்து இந்த மருந்து புறும் புறும்பா கட்டு வந்துருக்கிறாரு. இது வந்து எத்தனை பேருக்கு அனுப்ப போகிறோம்?
ரெண்டு பேருக்கு.
இது வந்து இவ்வளோ மருந்துமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு தான் நாங்கள் அனுப்ப போகிறோம். யாருக்கும் வேறு யாருக்கும் வந்து உங்களுக்கு தேவையாண்டா சுகர் மருந்து இந்த இடம் வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எங்களோட யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் இருக்குது. அதுலேருந்து கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணி நாங்கள் அதுக்கேற்ற செய்வோமே. நான் சார் இந்த இது சுகர் மருந்துனா முதலாவது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓ அச்சா அச்சா இதில் இருங்க, அம்மா கிட்ட இருங்க. சரி சரி வா சரி. ஆ இது தன்னட்டை ஒரு கத்தரட்டாமா இப்படி நின்று பாருங்க, அங்கே வீடியோவில் விடுவாடுது. இப்படி நில்லுங்க முதல்ல. சரி இது என்ன ஆகுதோ இது என்ன ஆகுதோ? சரி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சுகர் மருந்துகள்லாம் எல்லாமே இருக்குது. இப்போ இதை வந்து நாங்கள் வந்து தனியாக அனுப்பலாத அப்போ இதோட சேர்ந்து ரெண்டாம் ஒரு சின்ன பொருட்களும் வாங்கி போட்டு தான் அனுப்ப போகிறோமே. நான் சார் இது எந்தெந்த நாட்டுக்கு? சுவிசும்
இது சுவிஸுக்கும் மற்ற நாடை மறந்துட்டேன், டென்மார்க்கோ தெரியல பாப்பம்மா.
ஆ ரெண்டு நாட்டுக்கு வந்து அனுப்பப்பட போகுது.
ம்.
இவ்வளோ மருந்து வந்து உண்மைக்குமே இங்கே வந்து தனி மருந்து அனுப்புறதுக்கு வந்து அனுப்பலாம்னு சொன்னேன் அனுப்பலாம். அப்போ அதுக்கு வந்து என்னென்றாலும் ஒன்று நீங்கள் மிக்சரோ என்னென்றாலும் வாங்கி தேவையானது வாங்கி போடலாம். அப்போ நாங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து அவங்க சொல்லிவிட்ட பொருட்களை வாங்கி வந்து அனுப்ப போகிறோம். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த மருந்து தேவைன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்க. நாங்கள் வந்து மருந்து உங்களுக்கு எடுத்து தருவோம். அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் சொல்லுங்க ஒருக்கா. பாய் பாய் தம்பி, பாய் தம்பி. போத்தல் விளையாட நிற்கிறார். பாய்.